துளசி செடி, மருதாணி செடி இதெல்லாம் எங்கே இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரங்களுக்கும் 27 மரங்கள் இருக்குது. மிதுனம், துலாம், கும்பம் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால் எந்த காரணத்தை கொண்டும் இந்த கருவேப்பிலை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் உபாஸ்மஹே. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக எந்தெந்த செடிகள் மரங்கள் வளர்க்கலாம் அப்படின்றது கேள்வியாக கேட்டிருக்காங்க. இப்போ முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வடகிழக்கு அப்படின்னு சொல்லப்படுகின்ற மூலையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மரமும் இருக்கவே கூடாது. எந்த மரம் இருந்தாலும் அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் வருமானத்தை வந்து தடை செய்யுமா? தடை செய்யும். அதே மாதிரி வடகிழக்கு மூலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விவேகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்பு கொடுக்குமா? ஏன் அப்படின்னு சொன்னால் ஒருத்தனுக்கு விவேகம் இருந்தால் தான் பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு அவன் வந்து வெளியில் போவான். அதில் வந்து நிறைய தடை ஏற்படுவதற்குண்டான தன்மையாக இருக்குமான்னா இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமாக பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையே அந்த வீட்டுக்கு இருக்காது. சரி சார், எந்த செடிகள் மரங்கள் வளர்க்கலாம்? இப்போது மருதாணி செடி வளர்க்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். மருதாணி செடி கண்டிப்பாக வளர்க்க வேண்டும்னு சொல்லலாம். அதே மாதிரி துளசி செடி, மருதாணி செடி இதெல்லாம் எங்கே இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கா? இருக்குது. அதே மாதிரி இல்லை சார், எனக்கு வந்து தெற்கு பக்கமாகவும் மேற்கு பக்கமாகவும் இந்த செடி இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம், தப்பே கிடையாது. இப்போ ராகு கேது அவங்க ஜாதகத்திலேயே சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன். முக்கியமாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். விருச்சகத்தில் ராகு பகவான் இருக்கார், மகரத்தில் ராகு பகவான் இருக்கார், கடகத்தில் ராகு பகவான் இருக்கார், ரிஷபத்தில் ராகு பகவான் இருக்கார், அதே மாதிரி கன்னியில் இருக்கார் இப்படின்னு வச்சுக்கோங்களேன். தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான கொடிகளையும் வளர்க்க வேண்டாம்னு சொல்லிடலாம். சார் மரங்கள்னு சொல்கிறோம். தெற்கு பக்கமாக தென்னை மரம் வளர்க்கலாமா? கண்டிப்பாக வளர்க்க வேண்டும். வளர்க்கலாமா? இடம் இருந்ததுன்னா தாராளமாக வளருங்க, தப்பே கிடையாது. வேப்ப மரத்துக்கும் நம்ம வீட்டுக்கு சம்பந்தமே இல்லை. தயவுசெய்து வேப்ப மரத்தை வீட்டில் வைக்கவே வைக்காதீங்க. இப்போ மரங்கள் இருக்குது, 27 நட்சத்திரங்களுக்கும் 27 மரங்கள் இருக்குது. இந்த 27 நட்சத்திரத்துக்கு உண்டான மரத்தை கோயில்லையோ ஏதாவது ஒரு கோயில் இந்த மாதிரி இடத்துலலாம் வளர்க்கலாமா? வளர்க்கலாம். சனி பகவான் வந்து நெருப்பு ராசியில் இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. மேஷம், சிம்மம், தனுசு சனி பகவான் இருக்கார். அதே மாதிரி சனி பகவானுடைய தன்மைகள் அப்படின்னு சொல்லப்படுகின்றது மிதுனம், துலாம், கும்பம் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால் எந்த காரணத்தை கொண்டும் முருங்கை மரத்தை வீட்டில் வைக்கக்கூடாது.
அதே மாதிரி வாழை மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சமையல் அறைக்கு பக்கத்தில் தென்கிழக்கு மூலையில் வாழை இருக்கவே கூடாது. உங்களுக்கு தெரியலையா, தயவுசெய்து மரத்தை புதுசாக வைக்காதீங்க. மல்லிகை செடி வச்சுக்கிறேன் நான் வந்து ரோஸ் வச்சுக்கிறேன், இதெல்லாம் தாராளமாக வந்து வச்சுக்கலாம். சுக்கிரனுடைய தன்மை கொண்டது எல்லாமே அப்படின்னு சொல்லலாம். பக்கத்தில் ஏதாவது ஒரு மரம் முளைச்சி நம்ம பக்கத்தில் வந்து விழுது அப்படின்னு சொன்னாவே நம்ம என்ன பண்ணோம், பக்கத்து வீட்டில் போயிட்டு சார் இந்த பக்கம் வராமல் பார்த்துக்கோங்க சார், இல்லை கட் பண்ணுங்கள் சார், கிளையை கட் பண்ணிட்டீங்கன்னாவே இந்த பக்கம் வராது, ஓகேங்களா? இந்த பக்கம் வராமல் பார்த்துக்க வேண்டியது நம்முடைய கடமை அப்படின்னு சொல்லலாம். நான் ஒருத்தருக்கு வந்து கிழக்கு பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா பெரிய தென்னந்தோப்பு இருக்குது, ஆனால் காம்பவுண்ட் போடாமல் வச்சுருக்காரு. தோப்பில் வந்து தென்னந்தோப்பில் தென்னை மரங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது பார்டர் இல்லாமல் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு பார்டரை போடுங்க. இந்த பார்டரை போட்டாவே நிறைய விஷயங்கள் மாறக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி கருவேப்பிலை வளர்க்கலாமா? தாராளமாக வளர்க்கலாம். இந்த கருவேப்பிலை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக தெற்கு பக்கமாகவோ மேற்கு பக்கமாக வளர்க்கலாமா? தாராளமாக வளர்க்கலாம். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.